Hello friends, EPFO வருங்கால வைப்பு நிதி மீதான வட்டி 8.25% உயர வாய்ப்பு. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு சனிக்கிழமை 2023-24 ஆண்டிற்கான வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டி விகிதம் 8.25% உயர்த்தப்படுவதாக EPFO நிர்வாகக் குழு முடிவு செய்துள்ளது. இதன் மூலம் EPF கணக்கில் இருக்கும் பணத்திற்கு கூடுதல் வட்டி வருமானம் கிடைக்க உள்ளது. இந்தியாவில் பொதுத் தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் மத்திய அரசு பட்ஜெட்டில் முக்கியமான அறிவிப்பை வெளியிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சாமானிய மக்கள் பெரிய அளவில் ஏமாற்றமடைந்தனர். இந்த நிலையில் அதிகப்படியான மக்களுக்கு பலனளிக்கும் வகையில் EPF கணக்கு மீதான வட்டி விகிதத்தை அதிகரித்துள்ளது மத்திய அரசு. இந்த ஒரு அறிவிப்பு மூலம் மாத சம்பளக்காரர்கள் அனைவரும் கவர முடியும். ஆனால் தற்போதைய வட்டி உயர்வுக்கு தேர்தல் மட்டும்தான் காரணமா என்றால் இல்லை. மத்திய அரசு EPF கணக்கு மீதான வட்டி விகிதத்தை 2023-2024 ஆண்டுக்கு 8.25% உயர்த்தியுள்ள நிலையில் இது முந்தைய ஆண்டில் 8.15%ஆகவும் 21-22 8.10% இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வட்டி விகித உயர்வு மூலம் சுமார் 6.5 கோடிக்கும் அதிகமான EPFO சந்தாதாரர்கள் பலனடைய உள்ளனர். இந்த ஆண்டு EPFO முதலீட்டில் சிறப்பான வருமானம் கிடைத்துள்ளது மூலம் இந்த வட்டி உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. EPFO அமைப்பு EPF கணக்கில் வரும் பணத்தை அரசு பத்திரங்கள், பங்குச்சந்தை என பல பிரிவுகளில் முதலீடு செய்து வருகிறது. இதில் கிடைக்கும் வருமானத்தை தான் வட்டி வருமானமாக EPFO சந்தாதாரர்களுக்கு அளிக்கப்படுகிறது. கடந்த ஒரு வருடத்தில் பங்குச்சந்தை முதலீடும் சரி, அரசு பத்திரங்கள் முதலீடும் சரி, அதன் முதலீட்டாளர்களுக்கு அதிகப்படியான வருமானத்தை கொடுத்துள்ளது. இதன் வாயிலாகவே தற்போது PF கணக்கு மீதான வட்டி விகிதம் 2023-2024 ஆண்டுக்கு 8.25% உயர்த்தப்பட்டுள்ளது. தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் பூபேந்தர் யாதவ் தலைமையிலான EPFOவின் மத்திய டிரஸ்டி குழு சனிக்கிழமையன்று EPFO அமைப்பின் 235வது நிர்வாகக் குழு கூட்டத்தில் வட்டி விகித உயர்வு முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைக்கு நிதி அமைச்சகம் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அதன் பின்புதான் வட்டி விகிதம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். அதைத் தொடர்ந்து EPFO வட்டி விகிதம் வரும் நிதியாண்டின் பிற்பகுதியில் அனைத்து சந்தாதாரர்களின் கணக்கில் வரவு வைக்கும்.